வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழக அரசு கிட்ட இருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் என்ன கல்வி தகுதியை முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான், அழகாக விண்ணப்பிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு ஃபீஸ் கிடையாது, எக்ஸாமினேஷன் எதுவுமே கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கான பேசிக் சேலரின்னு எடுத்துட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரம் பர் மந்த்லேருந்து உங்களுக்கு சேலரி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போது வெளியிட்டிருக்காங்க. அது என்ன வேலைவாய்ப்பு, இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோவை ஒட்டிருங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உங்களோட நேம், உங்களோட மார்க் ஷீட் டிசியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களோட நேம், அதுக்கப்புறம் உங்களோட ஃபாதர் நேம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் date of birth, date, month, year, அதுக்கப்புறம் உங்கள் ஏஜ் என்ன அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ், உங்கள் ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸை இதில் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் கான்டாக்ட் நம்பர், உங்கள் அதுக்கப்புறம் உங்கள் வேலிட் இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் உங்கள் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், அது போக வேறு ஏதோ லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும்னா அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் உங்களோட மேரேஜ் ஸ்டேட்டஸ், உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா ஆகலையா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேஷ்னாலிட்டி இந்தியன் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க. அதை ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணலாம். இதில் முதல்ல உங்கள் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷனாக ஹையராக முடிச்சிருக்கீங்களோ, டென்த்து, அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ, அதுக்கப்புறம் டிகிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே படிச்சிருந்தீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிச்சிங்க, என்ன இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கீங்க, இல்லை என்ன போர்டில் படிச்சிருக்கீங்க, எந்த வருஷம் படித்து முடிச்சிங்க, அதுக்கப்புறம் என்ன பர்சன்டேஜில் அதில் மார்க் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்காக எல்லாமே கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டெக்னிக்கல் ஸ்கில், உங்களுக்கு டைப்பிங், கம்ப்யூட்டர் தெரியும்னா கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் உங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரிலவெண்ட்டாக எதுவும் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில் எல்லாமே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா விட்டுறலாம், எதுவுமே கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் டேட்டு, பிளேஸு, உங்களோட சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்கள் எஜுகேஷன் டாக்குமெண்ட்டு, ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி இதோட நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அப்ளிகேஷன் கவர் எடுத்து அதுக்குள்ளே இந்த டாக்குமெண்ட்லாம் வச்சுட்டு அவங்க குறிப்பிட்டிருக்க அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள், Indian Bank Rural Self Employment Training Institute, Ramalingapuram main road, Tiruvannamalai, Tamil Nadu. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன போஸ்ட்டில் வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ட் போஸ்ட்டில் வேகன்சி கொடுத்துருக்காங்க.
இதுக்கு மினிமம் இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள விண்ணப்பிச்சுக்கலாம். குவாலிஃபிகேஷன் எடுத்துட்டிங்கன்னா மினிமம் டென்த்து பாஸாக இருந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் இதுக்கு எந்த விதமான டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் ஸ்கில்லும் தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும். இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான ஒர்க் ஆஃப் நேச்சர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே விண்ணப்பிச்சுக்கலாம். குவாலிஃபிகேஷன் எடுத்துட்டிங்கன்னா பிஎஸ்டபிள்யூ, பிஏ, பிகாம் இது எல்லாமே முடிச்சுக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் எலிஜிபிள், இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூடான டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம்னு கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி ஒரு செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் அப்ளிகேஷன் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டேரக்ட் இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெட்டர் மூலியமாக தெரிவிப்பாங்க, இல்லது வந்து பார்த்தீங்கன்னா மெயில் மூலியமாக தெரிவிப்பாங்க. அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி உங்களுக்கு என்னைக்கு இன்டர்வியூ நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாகவே உங்களுக்கு சொல்லி அது மூலியமாக மட்டும்தான் கேண்டிடேட் செலக்ட் பண்ணுவாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.